வணக்கம், யூஜி tamil lesson. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது செமஸ்டர் ஒன்னுல இருக்கின்ற இலக்கணம் அப்படிங்கிற தலைப்புல இறையனார் களவியல் உரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். முதல்ல இறையனார் களவியல் உரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து தமிழ்ல இருக்கின்ற ஒரு அகப்பொருள் நூலாக இருக்கின்றது. இது தமிழருடைய அக வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுவதாக இருக்கின்றது. அப்படி என்ன தமிழருடைய அக வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காதல் வாழ்க்கையை பற்றி கூறுகின்ற ஒரு இலக்கண நூலா இருக்கு. சங்க காலத்துல எழுந்த இறையனார் அகப்பொருளுக்கு சங்க புலவரா இருக்கின்ற நக்கீரர் தான் முதல் முதலாக இதற்கு உரை என்பதை எழுதியிருக்கின்றார். நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது இறையனார் களவியல் உரையினுடைய நூல் அமைப்பானது எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இறையனார் களவியல் நூல்ல வந்து களவு பிரிவுல முப்பத்தி மூன்று நூற்பாக்கள் இருக்கின்றன. கற்பு பிரிவுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நூற்பாக்களானது இருக்கின்றது. மொத்தமா அறுபது நூற்பாக்கள் உள்ளன. இப்பாக்களுக்கெல்லாம் உரை எழுதினவர் வந்து நக்கீரர். நக்கீரரால இயற்றப்பட்டதனால இந்த உரையை இறையனார் களவியல் உரை அல்லது இறையனார் அகப்பொருள் உரை என்று பெயர் பெற்றதாக இருக்கின்றது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது களவியல் பற்றி தான் பார்க்க போறோம். களவியல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவன் தலைவிக்கு இடையே நடைபெறுகின்ற ஊடல்களை போக்குறதுக்கும் இருவரையும் ஒன்றிணைக்கிறதுக்காக வைக்கின்ற பாங்கர் கூட்டம். பாங்கர் அப்படின்னா தோழன், தலைவனுக்கு கூட இருக்கான் இல்லையா, அவன் தான் வந்து தோழன். தோழனால தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஏற்படுகின்ற ஒன்றாக இருவரும் சேர்ந்து பேசுவதற்கான இடம். உற்றது உரைத்தல், பாக்கிறத சொல்றது. தலைவனை வியந்து கூறுதல், அவனை ரொம்ப புகழ்ந்து கூறுறது. இந்த செய்திகள்லாம் வந்து இதெல்லாம் அடங்குகின்றது. அடுத்ததா இறையனார் களவியல் உரையினுடைய தோற்றம் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இதை வந்து கா வெள்ளைவாரணனார் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரம் பாண்டிய நாட்டுல ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களால மறைந்து போனதுனால பொருளதிகாரத்தினுடைய நூற்பாக்களை நன்கு அறிந்த இறையனார் என்னும் புலவர் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்தை முதல் நூலா கொண்டு இறையனார் களவியல் நூலை இயற்றிருக்க வேணும் அப்படின்னும், குறுந்தொகையினுடைய முதல் பாடல் இயற்றிய இறையனாரும் இவரும் ஒன்றேதான் அப்படின்னு தன்னுடைய முடிவை முன்னாடி வைக்கிறாரு கா வெள்ளைவாரணனார் அவர்கள். அடுத்தது நம்ம பார்க்க போறது இறையனார் களவியல் தோற்றம் பற்றிய தொன்ம கதை என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏன்னா இந்த நூலினுடைய இந்த நூல் எப்படி வந்தது, எதனால தோன்றியது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? இதனுடைய தொன்ம கதையை நம்ம இப்ப பார்க்கலாம் வாங்க. இறையனார் களவியல் என்ற நூல் வந்து கடைசங்க காலத்தினுடைய இடைப்பகுதியில் தோன்றியதா இருக்கணும். பாண்டியனுடைய ஆட்சி காலத்துல பன்னிரண்டு ஆண்டுகள் என்ன ஆகுது, தொடர்ந்து மழை இல்லாம பஞ்சமானது ஏற்படுறது. இதனால அந்த நாட்டுல இருக்க மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து மழை இல்லாம மக்கள் பஞ்சத்துல வந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா, இத வர்க்கடம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த வர்க்கடம் வந்து ஆஹ் ரொம்ப அதிகமான நேரத்துல பாண்டிய மன்னன் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கிற புலவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, நீங்க எல்லாரும் இங்க இருக்கிற நூல்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல போயிட்டு வாழுங்க. எப்போ இந்த இடங்கள்ல வந்து பஞ்சமானது நீங்கி நல்லா மழை பெய்யறதோ அப்போ நான் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு அனுப்புறேன், நீங்க எல்லாரும் திருப்பி வந்துருங்கன்னு சொல்றாங்க. அந்த பாண்டிய மன்னனோட பெயரை வந்து உக்கிர பெருவழுதி அப்படின்னு நூல்களானது கூறுகின்றது. மற்றபடி நமக்கு வேறு சான்றுகள் எதுவும் இல்லை. எனவே மன்னன் சொல்லிட்டார் இல்லையா, அதனால எல்லா புலவர்களும் என்ன பண்றாங்க, நூல்கள் எல்லாற்றையும் நம்மளுடைய ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊர்ல போய் வாழறாங்க. இதே மாதிரி என்ன ஆகுது, ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல நல்லா மழை பொழியுது. வர்க்கடம் எல்லாம் அந்த மழையெல்லாம் போயிட்டு பஞ்சமெல்லாம் நீங்கி அதுக்கப்புறம் புலவர்கள் எல்லாரும் திரும்பி வர சொல்லி மன்னரானவர் ஓலை அனுப்புறாரு. அதன் மூலமா இவங்க எல்லாரும் எடுத்துட்டு போன ஓலைச்சுவடி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வராங்க. மன்னர் என்ன செய்யறாரு, அந்த நூலெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அதுல தொல்காப்பியத்தினுடைய எழுத்ததிகாரம் இருக்கின்றது, சொல்லதிகாரம் இருக்கு, பொருளதிகாரம் மட்டும் காணும். அப்போ நான் எழுத்தையும் சொல்லையும் மட்டும் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன், பொருளதிகாரம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் என்ன செய்யறாரு, ரொம்ப கவலையோட மதுரையில கோயில் கொண்டு இருக்கிறாரு இல்லையா, ஆலவாயனாக இருக்கின்ற சிவபெருமான்கிட்ட போயிட்டு அவர் வந்து முறையிடுறாரு. மறுநாள் என்ன ஆகுறது அப்படின்னா, சிவபெருமான் இருக்கின்ற அந்த பீடத்துல, அந்த சொக்கலிங்கத்தினுடைய பீடத்துல இறையனார் களவியல் உரை அப்படிங்கிற அறுபது சூத்திரங்கள், சூத்திரம்னா நூற்ப நூற்பாக்கள், அறுபது நூற்பாக்கள் இருக்கின்ற ஒரு நூலானது அவருக்கு கிடைக்குது. எனவே அதை கடைச்சங்க புலவர்களா இருக்கிற நாப்பத்தொன்பது பேரும் என்ன செய்யறாங்கன்னா, அந்த நூலை கிடைச்சவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நாப்பத்தொன்பது பேரும் அந்த நூலுக்கு உரை எழுதுறாங்க. இப்ப இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்படுறது, யாருடைய உரை ரொம்ப சிறந்ததா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த மதுரைக்கு வெளியே உப்புரி குடியில ஒரு ஊமை ஒருத்தன் இருக்கான், அவனோட பேர் பார்த்தீங்கன்னா சிவகுமரன் அப்படிங்கிறது. அதாவது வடமொழியில பாத்தீங்கன்னா உருத்திர சர்மன் அப்படின்னு சொல்லுவா. அவன் யாருடைய உரைய கேட்கறானோ, ஏன்னா அவன் ஊமை இல்லையா, அதனால அவனால வாயை திறந்து சொல்ல முடியாது. அதனால அவன் யாரோட உரைய கேக்குறானோ, கேட்டோன்னு அவன் என்ன செய்வானா, கண்கள்ல இருந்து தண்ணீரா வரும், தலையசைத்து அவன் தன்னோட கண கைகள் ரெண்டுத்தையும் என்ன செய்வான், ஒன்னா எழுப்பி கரவொலியை எழுப்புவான்.
அதன் மூலமா இதுவே சிறந்த உரை அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க, மதுரைக்கு வெளியே இருக்கிற உப்பரிக்குடியில இருக்கிற அந்த ஊமை சிறுவனா இருக்கிற சிவகுமரன்ட்ட போயிட்டு நாப்பத்தொன்பது புலவர்களுடைய செய்யுளையும் படிச்சு காமிக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன செய்யறது அப்படின்னா, நம்மளுடைய நக்கீரருடைய உரையை கேட்டோன்னே அப்படியே கண்ணுல இருந்து தண்ணீரா வருது, அப்படியே தலையசைக்கிறது, கையொலிய அப்படியே கரகோஷத்தை எழுப்புறது. இதன் மூலமா நக்கீருடைய உரையே இறையனார் களவியல் உரையில ரொம்ப சிறந்த உரையா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்ம அடுத்ததா பார்க்க போறது இதுதான் இறையனார் களவியல் உரையினுடைய தொன்ம கதையாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்த நூலினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த இறையனார் அகப்பொருளுக்கு எழுந்த நக்கீரர் உரைதான் இன்று வரை நமக்கு கிடைச்சிருக்கிற நூல்கள்ல காலத்தால முந்தியதாக இருக்கின்றது. இந்த நூல் பாத்தீங்கன்னா மூன்று சங்கங்களின் வரலாறுகளையும் கூறுகின்ற ஒரு டாக்குமெண்டா இருக்கு, ஆவணமா இருக்கு. தமிழ் உரைநடையில ஆரம்ப காலத்தை நமக்கு இது காட்டுறதா இருக்கு. ஏன்னா அந்த காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா செய்யுள்கள்ல மட்டும்தானே நூல்கள் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. உரைநடை அப்படிங்கிற வடிவத்தை நம்ம இந்த நூல்ல பார்க்க முடியுது. உரையாசிரியர்கள் எல்லாம் அந்த காலத்துல எப்படி உரை எழுதணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நூல் தான் ஒரு வழிகாட்டியாக, ஒரு கைடு மாதிரி இருக்கு. நூலினோட பொருளை பாத்தீங்கன்னா வினா விடைகளால விளக்கும் போது இயற்கை காட்சிகளையும் ஆண்கள் மகளியர் ரெண்டு பேருடைய உள்ளத்து உணர்ச்சிகளையும் சொல்லோவியமாக அப்படியே கற்பனை திறனும் சிறந்த பாடலாக இது இருக்கின்றது. இவையெல்லாம் இந்த இறையனார் களவியல் உரையினுடைய சிறப்புகளாக இருக்கின்றன. எனவே இறையனார் களவியல் உரையில நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறையனார் களவியல் உரையினுடைய நூல் அமைப்பு என்ன, இதுல களவியல் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இறையனார் களவியல் உரையினுடைய தொன்ம கதைகள் என்ன, இறையனார் களவியல் உரையுடைய சிறப்புகள் என்ன, இவைகள்லாம் தான் பார்த்தோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.